கோவில்பட்டி அருகே நிலக்கரி பாரம் ஏற்றி வந்த டாரஸ் லாரி தடுப்புச் சுவரில் மோதி சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் லாரி தீப்பிடித்து முற்றிலும் எரிந்து நாசமானது. இதனால் கோவில்பட்டி எட்டயபுரம் நெடுஞ்சாலையில் நள்ளிரவில் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கரும்பு கொள்முதல் விலையை உயர்த்தி அறிவித்துள்ள பிரதமர் மோடிக்கு மனமார்ந்த நன்றி என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். விவசாயிகளின் நலன் காக்கும் உற்ற நண்பனாக நமது மத்திய அரசு விளங்கிக் கொண்டிருப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம் என்று annamalai கூறியுள்ளார். பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு 1084 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழக விழுப்புரம் கோட்டம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குலசேகரப்பட்டினத்தில் வரும் 28ஆம் தேதி நடைபெறும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் பங்கேற்கிறார். தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அடிக்கல் நாட்டும் விழா வரும் 28ஆம் தேதி நடைபெறவுள்ளது. விவசாய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பாஜக அரசு உறுதி பூண்டுள்ளது என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் உள்ள விவசாய சகோதர சகோதரிகளின் நலன் தொடர்பான ஒவ்வொரு பிரச்சனையையும் நிறைவேற்ற பாஜக அரசு உறுதி பூண்டுள்ளது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி மாத நிலவரப்படி ஒட்டுமொத்த சூரிய சக்தி மின் நிலையம் நிறுவு திறனில் ராஜஸ்தான் 18,795 மெகாவாட்டுடன் முதலிடத்தில் உள்ளது. 10,548 மெகாவாட்டுடன் குஜராத் இரண்டாவது இடத்திலும், கர்நாடகா 9,463 மெகாவாட்டுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. தமிழகம் 7,426 மெகாவாட் திறனுடன் நான்காவது இடத்தில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் சாலையில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் பலஹாரி புருஷோத்தம ராமானுஜ ஜீயர் மடம் உள்ளது. இந்த மடத்தில் தற்போது பராங்குச புருஷோத்தம ராமானுஜர் ஜீயராக உள்ளார். இவர் மடத்தின் சொத்துக்களை மீட்க முயற்சிக்கிறார். ஜீயர் திருச்சி போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் மடத்தின் சொத்துக்களை மீட்க புகார் அளித்துள்ளார். புதிய ஜீயர் மடத்தின் சொத்துக்களை மீட்க முயற்சிப்பதாகவும் அதை சிலர் தடுப்பதாகவும் கூறப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ஒருவர் மடத்தின் 60 கோடி ரூபாய் மதிப்புள்ள 50,000 சதுர அடி இடத்தை கைப்பற்றியுள்ளதாகவும், இந்த நபர் தற்போது ஜீயருக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாகவும், மடத்தில் ஏற்கனவே பணிபுரிந்த கோவிந்த ராமானுஜம் என்பவர் மடத்திற்கு சொந்தமான இடங்களை போலியாக பத்திரப்பதிவு செய்துள்ளார் என்றும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் மனு கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சிதம்பரம் நடராஜர் கோவிலின் 3 ஆண்டு வரவு செலவு கணக்கு விவரங்களை தாக்கல் செய்யும்படி பொது தீட்சிதர் குழுவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை எண்ணூரில் உள்ள கோரமண்டல் உர தொழிற்சாலை சுற்றுச்சூழல் இழப்பீடாக 5.92 கோடி ரூபாய் தர முன்வந்துள்ளது என்று சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். பள்ளிக் கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 700க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை போலீசார் கைது செய்தனர். இது குறித்து இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்க மாநில பொதுச் செயலர் ராபர்ட் கூறும்போது, சம வேலைக்கு சம ஊதியம் கோரி 3 நாட்களாக போராடி வருகிறோம். பள்ளிக்கல்வி அமைச்சர், இயக்குனர் என யாரும் பேச்சு நடத்த முன்வரவில்லை. இதே நிலை தொடர்ந்தால் மாநிலம் முழுவதும் போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்று தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் வருவாய் அதிகரித்தும் கடன் குறையாமல் அதிகரிப்பது ஏன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் EPS சட்டமன்றத்தில் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். சொத்து பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களின் முத்திரைத்தாள் வெளிநபர் பெயரில் வாங்கப்பட்டு இருக்கக்கூடாது. முகவரின் பெயர், முகவரியையும் சரிபார்க்க வேண்டும் என்று பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. பதிவுக்கு வரும் ஆவணங்களில் சொத்து பரிமாற்றம் தொடர்பான விவரங்களை சரிபார்ப்பதில் கூடுதல் கவனம் செலுத்தப்படுகிறது. இத்துடன் முத்திரைத்தாள் தொடர்பான விஷயத்திலும் சார்பதிவாளர்கள் கவனம் செலுத்த வேண்டும். முத்திரைத்தாளில் அதை விற்கும் முகவர் குறித்த விவரங்கள் முறையாக இடம்பெற வேண்டும். அவற்றில் திருத்தங்கள் இருக்கக்கூடாது. இந்த விவரங்கள் சார்பதிவாளருக்கு புரியும் வகையில் இருக்க வேண்டும். எந்த தேதியில் முத்திரைத்தாள் வாங்கப்பட்டதோ அதற்கு பிந்தைய நாளில் சொத்து பரிமாற்ற நிகழ்வுகள் குறிப்பிடப்பட வேண்டும். முத்திரைத்தாள் விற்கப்பட்ட தேதியில் இருந்து ஓராண்டு வரையிலான காலத்திற்குள் அதில் எழுதப்பட்ட சொத்து பரிமாற்றத்தை பதிவு செய்யலாம் என்றும் பதிவுத்துறை கூறியுள்ளது. ஜார்க்கண்ட் மாநில சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடரில் பங்கேற்க அனுமதி கோரி முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் நீதிமன்றத்தில் மனு செய்துள்ளார். இராணுவ ஆயுத வடிவமைப்பு மற்றும் உற்பத்தியில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது தொடர்பான ஒப்பந்தம் இந்தியா கிரீஸ் பிரதமர்கள் இடையேயான சந்திப்பின் போது கையெழுத்தாகியுள்ளது. பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைக்க பிரதமர் மோடி இன்று குஜராத் சென்றுள்ளார். குஜராத்தில் கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்பின் பொன்விழா அகமதாபாத்தில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்கவும் குஜராத்தில் சாலை, ரயில்வே, எரிசக்தி, சுகாதாரம், இணையம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் 48,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை துவக்கி வைக்க இன்று குஜராத் சென்றுள்ளார் பிரதமர் மோடி. அதிகாரப்பூர்வமற்ற கடன் செயலிகளை தடுக்க கூடுதல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நிதி சார்ந்த கண்காணிப்பு அமைப்புகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கொண்டுள்ளார்.